பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள காமாட்சியம்மன் கோவிலில் தங்கத்தேர் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காமாட்சியம்மன் தங்கத்தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து கோயில் உட்பிரகாரத்தில் சுற்றி வந்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. தென்காசி நகர பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி 500க்கும் மேற்பட்ட பெண்கள் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடு நடத்தினர். குத்து விளக்கை அம்மனாக பாவித்து பூ மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து ஏற்றி வைத்து உலக நன்மை வேண்டி பெண்கள் வழிபாடு செய்தனர்.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் சொல்லி ஞான.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆவுடை பொய்கையில் தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி குளத்தைச் சுற்றி 11 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். குளத்தைச் சுற்றிலும் திரண்டிருந்த பக்தர்கள் பக்தி முழக்கங்களை முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர்.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणध्वजनीलग्रीवो विलोहितः उदयनक्षरागजनमशिवागज शिवतरागजनमस्तीर्थागज कोविदागज नमः पास्यागज पास्याय।
சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த பல்பாக்கி கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஓங்காளியம்மன் மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து பக்தி முழக்கங்களுடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாகை மாவட்டம் நாகூரில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சூரி மாரியம்மன் ஆலயத்தில் தை வெள்ளியை முன்னிட்டு 108 குத்துவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றதைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
ஓம் சிந்தாமணி கிரகாந்தஸ்தாயே நம. ஓம் பஞ்சம ஓம் மகாசக்தே நம. ஓம் பிண்டே நம. ஓம் சர்வதாஜந்தே நம. தாயே நம. ஓம் நிரவத்யாயே நம. நம. ஓம் நிர்கோபாயே நம. ஓம் விக்கிரகே நம. ஓம் சிவாப்தாயே நம.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே குளத்தூர் பகுதியில் அமைந்துள்ள 81 அடி உயரம் கொண்ட மகா விஸ்வரூப ஆறுமுக பெருமாள் திருக்கோயிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலையில் இருந்து புனித நீர் கடங்கள் மேளதாளங்கள் முழங்க ஆறுமுக பெருமாள் சிலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டு புனித நீர் ஊற்றி மகா குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அப்போது பக்தர்கள் அரோகரா முழக்கங்களுடன் சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கண்டமனூரில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் கோயில் குடமுழுக்கை முன்னிட்டு கும்பகோணம் அருகே சுவாமி மலையில் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட மகா காளியம்மன் உற்சவர் சிலை வீதி உலா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. வழிநெடுகிலும் மேளதாளம் முழங்க தேவராட்டம் ஆடியபடி மலர்களை தூவி ஊர் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட உற்சவர் சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அமைதி நகரில் அமைந்துள்ள மதுரை வீரன் வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள் பட்டத்தரசி அம்மன் திருக்கோயிலில் திருக்குட நன்னீட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
வகையான வழிபாடுகளையும் இந்த வேள்விச்சாலையிலே இருந்து.